கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? சிலருக்கு நம்ம என்னதான் உதவி செஞ்சாலும் சில சமயத்தில் அவங்களுடைய உண்மையான சுபாவத்தை அவங்க காமிச்சிருவாங்க. Sometimes when we help people, they will show their true color in some situation. அது மனுஷர்களுக்குரிய குணமா இல்லை யாருக்குரிய குணம்? Is it the character of human beings or whose character it is? வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. ரோமர் 12:21. நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினால் வெல்லு. Romans 12:21. Do not be overcome by evil, but overcome evil with good. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? மனிதர்களாகிய நம்ம ஒரு தீமையை நன்மையால தான் மாற்றணுமா? See what the Bible says. Human beings must change an evil thing by doing something good. ஒரு முறை ஒரு குளிர் பிரதேசத்தில் வேலையை முடிச்சிட்டு உறை பனி மேலே ஒரு மனிதன் வீட்டுக்கு நடந்து போயிட்டே இருந்தார். Once a man in a cold place was returning back to his house after work on snow. அவர் நடந்து போயிட்டே இருக்கும்போது அதில் ஒரு பாம்பு அப்படியே அந்த உறை பனியில் உறைஞ்சு போய் கிடந்துச்சு. When he was walking, he saw a snake that was frozen in the snow. அவர் அதை எடுத்து பார்க்கும்போது அது ஒரு விஷ பாம்பு அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சுது. When he took that, he understood that it was a venomous snake. இருந்தாலும் ஒரு உயிராச்சே, இதை நம்ம காப்பாற்றுவோம் அப்படின்னு அதை தன்னுடைய பையில போட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாரு. But still it is a living being, so let us take care of it. He thought so and put it in his bag and took it to his house. அங்கே போய் வீட்டை சூடேற்றுறதுக்காக வச்சிருந்த அடுப்புக்கிட்ட இவர் அந்த பாம்பை படுக்க வைக்கிறாரு. There he went and near the furnace he put the snake. அவரோட மனைவி அதை பார்த்துட்டு, ஐயோ இது விஷமான பாம்பாச்சே, இதை எங்கே கொண்டு வந்தீங்கன்னு கேட்டாங்க. His wife saw that and asked, this is a venomous snake, why did you bring it here? அப்போ அவர் சொன்னார், இதுவும் நம்மள மாதிரி ஒரு உயிர் தானே, பாவம் கொஞ்ச நேரம் இருக்கட்டும், உயிர் பெற்ற உடனே நம்ம வெளியே விட்டுலாம் அப்படின்னு. He said, see, this is also a living being like us. Let it be there till it comes back to life. After that we can let it go out. கொஞ்ச நேரத்தில் அந்த பாம்பு தன்னுடைய சுய நினைவுக்கு வந்தது.
After some time, the snake gained conscious. அது சுற்றி முற்றி பார்த்துச்சு. அந்த மனிதனுடைய குழந்தை அங்கே படுத்துட்டு இருந்தது தொட்டில்ல. It looked around and saw the man's baby in the cradle there. அந்த குழந்தைகிட்ட நேராக இந்த பாம்பு போய் அந்த குழந்தைய கடிக்கிறதுக்கு தன்னுடைய தலையை தூக்குச்சு. The snake crawled to the cradle and lifted its head to bite the baby. இதை பார்த்த அந்த மனிதன் வேகமாக ஒரு குச்சி எடுத்து அந்த பாம்பை அடித்து கொன்று போட்டாரு. The man saw this and he took a big stick and killed the snake. அந்த மனைவி கேட்டாங்க, நீங்கள் தானே அதை காப்பாற்றணும்னு கொண்டு வந்தீங்க, ஏன் அதை கொன்னீங்கன்னு. The wife asked, "You only brought it to give it life. Why did you kill it?" அவர் சொன்னார், என்னதான் அதை நம்ம உதவி செஞ்சு காப்பாற்றினாலும் பாம்பு அதோடைய புத்தியை காமிச்சிருச்சு பாத்தியா அப்படின்னு. The man said, "However I tried to help it and give it life, it brought out its true character." இது விலங்குகளுடைய குணம், உண்மையான சுபாவத்தை வெளிக்காட்டுறது. This is a character of animals showing their true nature. மனிதர்களாகிய நம்ம அப்படி இருக்கக்கூடாது. We human beings must not be like that. நமக்கு தீமை செய்கிறவங்களுக்கு நமக்கு முடிஞ்ச வரைக்கும் நன்மை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். When someone does evil for us, we have to try to do good for them. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.